நெல்லையில் வந்து கவின்குமார் என்ற ஐடி ஊழியர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தாரு. நிறைய போராட்டம்லாம் முன்னெடுத்தாங்க.
ஆமாம்,
தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. சுபாஷினி அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.
அறியாமையால நிகழ்த்தப்பட்ட கொலை இது கிடையாதுன்றது ரொம்ப வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரியுது.
ஓகே.
சுர்ஜித்தோட போட்டோ வச்சு ஃபுல் ஆஃப் மெடல்ஸ் வச்சுட்டு வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்
அட் the same time ஃபுல்லா அருவா வெடு கத்தி அந்த மாதிரி ஃபுல்லா அதுல ஒரு போஸ்டும் இருந்ததா சொல்லப்படுது.
ம்
என்ன அப்படின்னா அரிவாளுடன் விரைவில். இந்த இடத்துல காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இல்ல காவல்துறை கண்ணிலே இது படலையா? சுபாஷினியோட வீடியோல நம்ம பார்க்கும்போது அவங்க சொன்ன விஷயம், ஆமா நாங்க லவ் பண்ணோம், கடைசியா வந்து கவினும் சுர்ஜித்தும் மே 30ஆம் தேதி பேசினாங்க.
பேசுனாங்க. திட்டம் போட்டு செஞ்சதாக பார்க்க முடியுதா?
ஆட்டோப்சி ரிப்போர்ட், மெயினாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 48 இடங்கள்ல வெட்டுக்காயம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அதாவது கழுத்துல, முகத்துல, மூளையே சதறி இருக்கு அப்படின்னும், பிரைவேட் பார்ட்ஸ்லயும் அங்கே வந்து வெட்டுக்காயங்கள் இருந்ததாக சொல்லப்படுது.
ம் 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 ஃபர்ஸ்ட் கொலை மாதிரி தெரியல. ஏற்கனவே கத்தி அருவாளோட ஏற்கனவே போஸ்ட்லாம் போட்டிருக்காரு. பெரிய ரவுடின்ற மாதிரி சொல்றாங்களே.
எந்த தைரியத்துல, எந்த ஆணவத்துல, எங்கேருந்து அவ்வளவு தைரியம் வருது? எல்லாமே பிளான்டா உனக்கு எங்க வீட்டு பொண்ணு கேக்குதா?
இதுக்கெல்லாம் தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய கட்சி தலைவர்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தனி சட்டம் கொண்டு வந்தால் தடுக்க முடியுங்களா?
ஆர்டிகல் 14 படி பார்த்தீங்க அப்படின்னா all are equal and equality before law, irrespective of race, caste, gender, இது எல்லாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான விஷயமா இருக்கு.
ம்.
இது ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். இதுவும் ஒரு காவல் அதிகாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு சட்டம் தெரியாதா? கண்டிப்பா அவங்க அப்பா அம்மாக்கு இது தெரியாம இருக்குமா? அவங்க அப்பா அம்மாவும் இதுல முக்கிய குற்றவாளிகள்.
என்னோட தாய் தந்தைகள் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்கள விட்டுருங்க, இதை இதோட விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்றாங்க.
இதே சுபாஷினிக்கு வந்து இல்லைங்க ஜாதி தான் எங்க வீட்டுல பெரிய இதுவா இருக்குன்னா முதல்ல ஏன் லவ் பண்ணாங்க?
ம். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். அவங்களுக்கே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, நெல்லையில் வந்து கவின்குமார் என்ற ஐடி ஊழியர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்தார். தூத்துக்குடியை சேர்ந்தவர் அவர். இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி வந்து மாற்றப்பட்டது. அதன் பிறகு வந்து இதில் சம்மந்தப்பட்ட அனைத்து பேரையும் வந்து கைது செய்யணும், குறிப்பாக அந்த பெண்ணினுடைய பெற்றோராகிய அந்த 2 காவல்துறை அதிகாரிகளும் வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய போராட்டம்லாம் முன்னெடுத்தாங்க.
ஆமாம்,
அதன் பிறகு அவங்க தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காதலியாகிய சுபாஷினி அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காங்க. அது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த காணொலியில் நிறைய அவங்களுக்கு தெரியாமல் நிறைய உண்மைகளையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க மேடம்?
கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஒரு கேஸ் பொறுத்த வரைக்கும், இந்த இன்சிடென்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூலை 27 இது நடக்குது. ஆக்சுவலி ஆறுமுகமங்கலம் சார்ந்த கவின் செல்வ கணேஷ் அப்படிங்கிற ஒரு 27 வயது அப்படி ஆரம்பித்த ஒரு விஷயம் இந்த ஒரு வாரமாக நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம். ம் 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 வந்துட்டுருக்கு. ஆமாம்.
அதாவது கவின் தரப்புல இருந்தா இருக்கட்டும், இல்லை சுர்ஜித் அந்த சுபாஷினியோட தம்பி, ஆக்சுவலி அவரே இதில் என்ன ஒரு விஷயம்னா அதில் எவ்வளோ கர்வம் பாருங்களேன்.
ம்.
ஏன்னா எல்லாருமே ஒரு விஷயம் பண்ணிட்டா ஒரு ஆத்திரத்தில் பண்ணிட்டாங்க, இல்லை அவுட் ஆஃப் ப்ரவோக்கிங் ஃபேக்டர்னு சொல்லுவோம் நம்ம.
இல்லை அக்கா மேலே உள்ள அன்பில் பண்ணிட்டாங்க. ம்
பண்ணிட்டா கூட தலைமறைவாக இருக்கிறது, அப்புறம் போய் போலீஸ் பிடிக்கிறது, தனிப்படை அமைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அங்கே நடக்கும். பட் இங்கே எவ்வளோ துணிச்சலாக வந்துட்டு கொலையும் பண்ணிட்டு போய் அந்த அருவாளோட போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் ஆகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ம் ம். ஆமாம்.
அப்போ அது எந்த மாதிரியான ஒரு மனநிலை, ஒரு சைக்கோ ஆட்டிடியூடுன்னு தான் அதை நம்ம சொல்லணும். அந்த மாதிரி
ஒருவேளை நம்ம அப்பா அம்மா காவல்துறையில் இருக்காங்க, அவங்க நம்ம வெளில எடுத்துருவாங்கன்ற தைரியத்தில் கூட போயிருக்காரா?
அசாத்திய தைரியம்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பிள்ளைகள் வந்து தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா மேபி அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கும் போது அவங்க நம்மளை காப்பாற்றிடுவாங்க, அவங்க இருக்கிறதுனால நம்மள ஒன்றும் பண்ண முடியாது, இல்லை நம்ம போய் சரண்டர் ஆயிட்டா இதோட இந்த விஷயம் முடிஞ்சிரும்.
ம் ம். கண்டிப்பாக. ம் ம்
ஏன்னா இங்கே கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டும் இருக்கு இல்லையா சுர்ஜித், இந்த மாதிரி எங்கள் அக்கா கூட பேசுறது எனக்கு பிடிக்கல, பல வாட்டி நான் கண்டிச்சேன், அதை கேட்கலன்னு சொன்னதுனால நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு அவ்வளோ தைரியமாக.
ம் ம்.
ஏன்னா சில இடத்துல வந்துட்டு சரண்டர் ஆகிறவங்க சரண்டர் ஆகிறவங்க கூட அவ்வளோ கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க.
ம். கொடுக்க மாட்டாங்க.
ஏன்னா போலீஸார் விசாரணையில் அதுக்கப்புறம் அவங்க வார்த்தைகளை வாங்கி ஸ்டேட்மெண்ட்டை வாங்கணும் பேஸ்ட் ஆன் the evidences இந்த இடத்துல.
ம் ம்
ஏன்னா நிறைய பேர் இங்கே குற்றம் செஞ்சவங்க யாருமே முக்கால்வாசி பேர் ஒத்துக்கிறது கிடையாது இந்த இடத்துல. நான் பண்ணல நான் பண்ணலன்னு தான் சொல்கிறாங்க.
ம் ம். கண்டிப்பாக.
இருக்க எவிடன்ஸ் வச்சு தான் அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபணமாகுது அந்த இடத்துல இல்லையா?
ம்
பட் இந்த விஷயத்தில் சுர்ஜித் மேபி அப்படி பண்ணது நம்ம முதல்ல பேசின மாதிரி அந்த ஒரு அசாத்திய ஒரு தைரியமாக இருக்கலாம், இல்லை ஒரு குருட்டு நம்பிக்கையாக இருக்கலாம், இல்லை நம்மளோட இது போட்டோம் நம்மளோட பெத்தவங்கள நம்ம காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம் இந்த இடத்துல.
ம் ம். அப்படிதான் சுபாஷ் நினைக்கிறாங்களா?
சுபாஷினி இப்போ அவங்க அதை இதோட விட்டுருங்கன்னு தானே சொல்கிறாங்க அந்த வீடியோவில் ஃபைனலாக அவங்க பேசும்போது.
ம் ம் ம்.
ஏன்னா அவங்க சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பிறனான கருத்துக்கள் அந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க சொன்ன விஷயம், ஏன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ வந்து 3 தரப்பு இருக்குது.
ம்.
சுபாஷினி தரப்புலேருந்து ஒரு விஷயம், மொத்தம் சுர்ஜித் தரப்புலேருந்து, கவின் தரப்புலேருந்து, இந்த மாதிரி 3 விஷயங்கள் இங்கே நம்மளால பார்க்க முடியுது.
சுர்ஜித் தரப்பு, கவின் தரப்பு. ம்
இன்னொன்று மக்களுக்கு எப்படி போய் கன்வே ஆகுது, மக்கள் எப்படி அதை அனலைஸ் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
சிலது இப்போ நம்ம பார்க்கும்போது நமக்கே புரியுது, இல்லை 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 இது உண்மை, இல்லை இது பொய், இது வந்து எதையோ மறைக்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வர தகவலை வச்சு மக்கள் வந்து சில வியூகத்துக்கு வராங்க இல்லையா அந்த இடத்துல.
ம்
அந்த மாதிரி தான் இந்த இன்சிடென்ட் நாளுக்கு நாள் வந்துட்டு ஒரு ஒரு புது புது டேர்னோடு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது இந்த இடத்துல.
ம்
இன்னொன்று, இந்த கவினோட கொலைக்கு வந்துட்டு நீதி வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதுவுமே அப்படியே சாதாரணமாக நடந்த மாதிரி இல்லை. ஏன்னா மக்கள் வந்து இதில் போராட்டத்தில் வந்து உடலை வாங்க மறுத்து, அப்புறம் போலீஸார் வந்து இல்லை 25 மணி நேரத்தில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய தந்தை, சுர்ஜித்தோட தந்தை, சுபாஷினியோட தந்தை சரவணன் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க.
ம் ம்.
இப்போ அவங்களுடைய தாய் கிருஷ்ணகுமார் கிட்டையும் சுபாஷினி கிட்டையும் இப்போ வந்துட்டு என்கொயரி நடந்துட்டு இருக்கு இந்த இடத்துல.
நடந்துட்டுருக்கு. ம்
நீங்கள் கேட்ட மாதிரி சுபாஷினியோட வீடியோலேயே நம்ம பார்க்கும்போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஆமாம் நாங்கள் லவ் பண்ணோம், ஓகே, அந்த இடத்துல கடைசியாக வந்து கவினும் சுர்ஜித்தும் மே 30ஆம் தேதி பேசினாங்க.
ம். பேசுனாங்க. ஆமாம்.
என்ன பேசினாங்க ஏது பேசினாங்கலாம் எனக்கு தெரியாது.
தெரியாது. ம்.
அவங்க சுபாஷினி சொல்லும் போது என்னன்னா, எங்கள் அப்பா கேட்கும் போது நான் வந்து லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இதுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் போகும்போது பார்த்தீங்கன்னா கவினுமே எங்கிட்ட வந்து 6 மாதம் வந்து டியூரேஷன் வேணும்னு கேட்டார்.
டைம் கேட்டார். ம்
எதுக்காகன்னு அவங்க சிஸ்டருக்கு வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டார்.
ம்.
மே 30க்கு அப்புறம் எந்த விதமான ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷனும் இல்லைன்ற மாதிரி சுபாஷினி சொல்லியிருப்பாங்க.
இதில் இன்னொன்று மேடம், இது வந்து சுர்ஜித் வந்து நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அக்கா கிட்ட பேசுங்க, திருமணம் பண்ணீங்க, அப்போ தான் நான் சீக்கிரம் திருமணம் பண்ணிக்க முடியும்னு சொன்னதாக சொல்லப்படுது. ஆனால் சரண்டர் ஆகும்போது எங்கள் அக்காவும் அவர் லவ் பண்ண எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் வெட்டினேன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா இங்கே சுர்ஜித் நீங்கள் சொன்ன மாதிரி 2 விஷயம் இருக்குது.
எது உண்மை எது பொய்?
ஒன்று என்ன அப்படின்னா, இவர் வந்து அவங்க தாத்தாவை கூப்பிட்டுட்டு ஜூலை 27ஆம் தேதி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததாக சொல்லப்படுது.
ம். போனாங்க.
கேடிசி அதுதான் ஹாஸ்பிட்டலில் 3 பேரும் வந்ததாக சொல்லப்படுது.
அவங்க அம்மா, அவங்க மாமா, அவங்க தாத்தா 3 பேரும்.
அங்கே வந்து என்னென்னா அவங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக சுபாஷினி வந்து சித்த மருத்துவர், ஸ்கூல் டேஸ்லேருந்து இவங்க லவ் பண்ணதாக சொல்லப்படுது.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் காலேஜில் வந்து இவர் வந்து இன்ஜினியரிங்கும் இவங்க வந்து மெடிக்கல் பார்த்து சூஸ் பண்ணி போனதுனால, பட் இருந்தாலும் ஃபோனில் அவங்களோட லவ் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பை தொடர்ந்துட்டு இருந்ததாக தான் சொல்லப்படுது.
ம் ம் ம்.
இங்கே அவங்களோட ஃபோன் கான்வர்சேஷன் டெக்ஸ்ட் எல்லாமே ஒரு எவிடன்ஸாகவும் பார்க்கப்படுது. இன்னொன்று சிசிடிவி ஒரு மெயின் எவிடன்ஸாக இந்த இடத்துல பார்க்கப்படுது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் வந்த கவினை வந்துட்டு சுர்ஜித் வந்துட்டு இல்லை இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து பேசுங்க நீங்கள் அப்படின்ன மாதிரியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவர் வீட்டு வாசல் போகும்போது வீடு பூட்டி இருந்ததாகவும் அந்த வாசலில் வச்சு தான் இவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்து சுர்ஜித் வெட்டினதாக சொல்லப்படுது.
ம். இப்போ திட்டம் போட்டு செஞ்சதாக தான் பார்க்க முடியுதா?
ஏன்னா இது நமக்கு என்னென்னா அட்டாப்சி ரிப்போர்ட், மெயினாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 48 இடங்கள்ல வெட்டுக்காயம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அதாவது கழுத்துல, முகத்துல, மூளையே சதறி இருக்கு அப்படின்னும், இது பிரைவேட் பார்ட்ஸ்லயும் அங்கே வந்து வெட்டுக்காயங்கள் இருந்ததாக சொல்லப்படுது.
ம் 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 ம்
இது வந்து அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் யாராவது பண்ண முடியுமா? இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு வாக்குவாதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒன்று நீங்கள் பேசுறீங்க, இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னும் போது நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு கோவத்தில் தாக்கும் போது ஒரு அப்புறம் நமக்கு அந்த அந்த செயல் செய்யும்போது ஒரு பயம் வரும் அந்த இடத்துல.
கண்டிப்பாக. ம் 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 ம்
ஐயோ நம்ம பேசிட்டு இருந்தோமே இப்படி தாக்கிட்டோமேனு ஒரு பயம் வரும். அதை தாண்டி 2 வெட்டு 3 வெட்டு அதிகபட்சம் அவுட் ஆஃப் ப்ரொவகேஷன் பண்ணும்போது. பட் 48 வெட்டுகள் அப்படின்னும் போது அது எவ்வளோ பிளான்டாக இருக்கணும்.
இல்லை, இதெல்லாம் பார்க்கும்போது அவர் இது ஃபர்ஸ்ட் கொலை மாதிரி தெரியல. ஏற்கனவே கத்தி அருவாளோட ஏற்கனவே போஸ்ட்லாம் போட்டிருக்காரு. அவர் ஏற்கனவே வந்து ஒரு பெரிய ரவுடின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
ஆமாம் ஆமாம். ஏன்னா சுர்ஜித் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, திரும்ப சுர்ஜித்தும் இந்த இடத்துல ஆக்சுவலி இப்போ இந்த ஆணவ இது எப்படி வேணால் நம்ம வந்து எல்லாம் இது ஆணவ கொலைன்னு சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப ப்ரைடாக சொல்கிறாங்க.
சரி.
இது அப்படி நம்ம எடுத்துக்கவே முடியாது. இதில் எந்த விதத்தில் ப்ரைடு வந்ததுன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
ஹானர் கில்லிங் அப்படிங்கிறது எந்த விதத்தில் அவங்க ப்ரைடாக எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து ஜாதிய படுகொலைன்னு சொல்லலாம் நம்ம, இல்லைன்னா ஆதிக்க ஜாதி நிகழ்த்தக்கூடிய ஒரு கொலை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த இடத்துல.
ம் ம்
இது வந்து ஒரு ஸ்டில் வந்துட்டு இது ஒரு ஆணவ கொலை, ஆணவ கொலை அப்படிங்கிற டேர்மே வந்துட்டு திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலையாக தான் இது பார்க்கப்படுது.
ம் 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 ம்
ஏன்னா 2017 அந்த பீரியட் வரைக்கும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 65 கொலைகள் வந்து ஆணவ கொலைகள் நிகழ்த்தப்பட்டதாகவும் ஒரு ரெக்கார்ட் நமக்கு இருக்குது. அதாவது NHRCயோட ரெக்கார்ட்ஸ் இருக்கிறதா ஒரு NGOவும் இந்த இடத்துல, மதுரையை சார்ந்த ஒரு NGOவும் இந்த இடத்துல நமக்கு ஒரு ரெக்கார்ட்ஸ் இருக்குன்ற மாதிரியும் இப்போ சொல்லியிருக்காங்க இப்போ.
ஆனால் கவர்மெண்ட் சார்பாக வேறு 4 தான் நடந்துன்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ஸோ அது யூஸ்வலாக வந்து நடக்கிற விஷயம் தானே இந்த இடத்துல.
ம் ஓகே.
அப்படி 4ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கள் ரெக்கார்ட்ஸ் என்ன சொல்லுது உங்களுக்கு?
ம் ம் ம்
அப்படி நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் கேஸே பார்த்தீங்கன்னா 2003லேருந்து எடுத்தோம்னா 2003 முருகேசன் கண்ணகி எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
ம்
12ல் இளவரசன் திவ்யா, அதுக்கப்புறம் 2014 உசிலம்பட்டி விமலாதேவி, 15ல் கோகுல்ராஜ் சுவாதி, 16ல் சங்கர் கௌசல்யா, 2019 கனகராஜ் வர்ஷினி பிரியா, 2024 பிரவீன் ஷர்மிளா, 2025 கவின்.
ம்
இதுவே 4க்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா? இதெல்லாம் பெரிதும் பேசப்பட்ட ஒரு வழக்குகள்.
இன்னும் தெரியாமல் இன்னும் எவ்வளோ இருக்குது.
தெரியாம இன்னும் எவ்வளோ அந்த 65ல் இன்னும் தெரியாம எவ்வளோ இருக்கலாம் இல்லையா?
ம்
ஊர் சைடு இது இதில் வந்து நம்ம பிரிக்க முடியாது. ஊர் சைடு தாங்க நடக்கும், இங்கே தாங்க நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எதுவுமே பிரிக்க முடியாது.
ம் ம்
எல்லா இடத்துலையும் அந்த ஆணவ கொலைகள் வந்து இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இங்கே போகும்போது இந்த சுர்ஜித் தரப்புலேருந்தே வரும்போது பார்த்தோன்னா அறியாமையால் நிகழ்த்தப்பட்ட கொலை இது கிடையாதுன்றது ரொம்ப வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரியுது.
ம் ம் ஓகே.
ஏன்னா சுபாஷினி ஒரு சித்த மருத்துவர். அவங்க அப்பா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சரவணன் வந்து ராஜபாளையம் பட்டாலியனில் எஸ்ஐயா இருந்தவர்.
ம்
கிருஷ்ணகுமார் மணிமுத்தாறு பட்டாலியனில் வந்துட்டு கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு பட்டாலியனில் வந்து எஸ்ஐயா இருக்கக்கூடியவங்க.
ம் 2 பேருமே ஒரு எஸ்ஐ தான். ஆமாம்.
இவங்களுக்கு தெரியும் இல்லையா எவ்வளோ கேசஸை பார்க்குறாங்க டே டு டே லைஃப்பில்.
ம்
சுர்ஜித் வந்து ஒரு அத்லெட்டுன்னு சொல்லப்படுது. அதாவது ஸ்டேட் அண்ட் நேஷனல். இப்போ ஒரு ஃபோட்டோ ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம் ஓகே.
சுர்ஜித்தோட ஃபோட்டோ வச்சு ஃபுல் ஆஃப் மெடல்ஸ் வச்சுட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம் ம்
அட் the same time சுர்ஜித்தோட போஸ்ட்டும், அது இன்ஸ்டாகிராம் பேஜ் போஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், அதுவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. ஃபுல்லாக அருவா வெட்டு கத்தி அந்த மாதிரி ஃபுல்லாக அதில் ஒரு போஸ்ட்டும் இருந்ததாக சொல்லப்படுது.
ம் ம்
என்ன அப்படின்னா அறிவாளுடன் விரைவில் அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டும் இருந்ததாக சொல்லப்படுது.
அப்போ விரைவில்னா அப்போ நான் கொல்ல போகிறேன்னு சொல்லி முன்கூட்டியே சொல்கிறார் அவர். ம் ம் ஓகே.
ஏதோ ஒன்று இண்டிகேட் பண்ணுற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து நமக்கு இருக்குது. ஏன்னா சொல்லும்போது அப்போ இந்த இடத்துல காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நம்ம ஒரு பிளட் ஸ்பாட்ஸ் இருந்தால் பிளர் பண்ணுன்றது ஒரு மேண்டேட்டரி விஷயமா இன்னைக்கு ஆயிடுச்சு.
ம் ம்
அதே மாதிரி ஆயுதங்களுடன் யாரும் போஸ்ட் வந்துட்டு Which is டேஞ்சரஸ், ஹார்ம்ஃபுல் தானே அந்த இடத்துல
போடக்கூடாது. அரசியல்வாதிங்க கூட மேடையில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுவே இருக்குது. ஆமாம்.
இருக்கு இல்லையா? அப்போ போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல?
ம் ம் ம்.
இல்லை காவல்துறை அதிகாரிகளோட பையன்றதுனால கண்டுக்கலையா? இல்லை காவல்துறை கண்ணிலே இது படலையா? எந்த இதில் இல்லை இது இவர் முதல்ல எந்த தைரியத்தில் இதை பண்ணார்? ஒன்று
இல்லை, இவங்க அப்பா அம்மா வச்சு அதை கண்டிச்சிருக்கலாம்ல, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்களாச்சும் கண்டிக்கலாம்ல.
கண்டிப்பாக. ஏன்னா முதல்ல ஒரு ஒரு தன் வீட்டில் இருக்கவங்க வந்து பிள்ளைகள் தப்பு பண்ணுறாங்கன்னா முதல்ல தட்டி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தாய் தந்தை தான்.
ம். தாய் தந்தை தான்.
இங்கே தாய் தந்தை அதை பண்ணலன்னும் போது இப்போ இவரே அரெஸ்ட் ஆகி வரும்போது எப்படி வந்தார் அந்த இடத்துல?
ம்
அவரும் ஈஸியாக அரெஸ்ட் செய்யப்படல இல்லையா அந்த இடத்துல?
ம் ம்.
இப்போ இவ்வளோ வந்து உடலை வாங்க மறுத்ததுனால தான் இன்றைக்கி வந்து நிறைய நீங்கள் கேசஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் லைக் that சரி ஓகேங்க பார்த்துக்கிறோம் அப்படின்றது எல்லாமே டிலே ப்ராசஸாக தான் அந்த இடத்துல ஆயிருக்கு.
எஸ். ம் ம்.
இந்த மாதிரி உடலை வாங்க மறுத்து சாலை மறியல் பண்ண கேசஸில் தான் இம்மீடியட் ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு அந்த இடத்துல.
எடுக்கப்பட்டிருக்கு. ஆமாம்.
ஏன்னா இங்கேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்பாட்டில் இந்த இது ஏஎஸ்பி, டிஎஸ்பிலேருந்து அதுக்கப்புறம் தாசில்தார்லேருந்து எல்லாருமே உள்ளே வந்துட்டாங்க.
ம் ம் ம்.
அதாவது இன்ஸ்பெக்டர் இப்போ காசி அவர்கள் தான் விசாரிச்சுட்டு இருக்காரு. எல்லாருமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து டிஜிபி அவர்களால் இப்போ இந்த கேஸ் சிபிசிஐடிக்கும் மாற்றப்பட்டுருச்சு.
எஸ்.
ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ண போய் தான் இன்னைக்கு அவருடைய தந்தையை அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு.
ம்
இந்த இடத்துல 3 பேர் மேலேயும் தான் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 6 பிரிவுகளின் கீழ் பிஎன்எஸ் ஆக்ட் கீழேயும் தென் எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழேயும் வழக்குகள் வந்து இங்கே பதியப்பட்டிருக்கு.
ம். 6 செக்ஷன். ம். இந்த பையனை வந்து பெற்று வளர்த்து ஆளாக்கி அவன் ஐடி கம்பெனியில் போய் வேலை பார்த்து எவ்வளோ கஷ்டப்படுற அந்த குடும்பம். சாதாரணமாக எப்படி இது மாதிரி கொலை பண்ணுறாங்க, எந்த தைரியத்தில் பண்ணுறாங்க? தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஆணவ கொலை நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. இதுக்கெல்லாம் தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய கட்சி தலைவர்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தனி சட்டம் கொண்டு வந்தால் அதெல்லாம் தடுக்க முடியுங்களா?
சரி, இப்போ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் நமக்கு வந்து இது நீங்கள் ஒரு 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 விஷயம் நடக்குது, அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே நடக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பெஷல் பிபி இந்த இடத்துல வருவாங்க.
ஓகே.
அதாவது சேம் கோர்ட் விசாரிக்கிறதுக்கான ஒரு விஷயம் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விமென்க்குன்னு வரும்போது ரேப்ல நடக்கும்போது மகிழா கோர்ட்டுன்னு இருக்குது தனியாக விசாரிக்கிறதுக்கு.
ம் ம் ம்.
இப்போ என்னன்னா சொல்லுவாங்க இல்லையா, சட்டங்கள் வந்துட்டு கடுமையாக்கப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும், அப்போ தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு. இங்கே இருக்க சட்டங்கள் வந்துட்டு கடுமையாக தான் இருக்குது.
இருக்கு. ஆமாம்.
அது எப்படி ப்ரொசீஜரல் டிலே இல்லாமல் நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறோன்றது தான் விஷயம் அந்த இடத்துல. அப்படி இருக்கும் போது இந்த மாதிரி விஷயம், ஏன்னா இது வந்து எங்கேயோ ஒன்று நடந்ததுங்க அப்படிங்கிறதே முதல்ல மிகப்பெரிய தவறான விஷயம்.
ம் ம். ஆமாம்.
இவ்வளவு கண்டினியூஸாக நடக்குது அப்படின்னா அப்போ இதற்கான மாற்று வழி என்னன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்
எந்த தைரியத்தில், எந்த ஆணவத்தில் ஒரு என்ன பண்ணுறாங்க இவங்க, இவங்களுக்குலாம் எங்கேருந்து அவ்வளோ தைரியம் வருது?
ம்
அதே மாதிரி நீங்கள் இந்த ஆணவ கொலைகள் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எதுவுமே to the maximum out of like நான் சொல்கிற மாதிரி ஒரு ப்ரொவோக்கிங் ஃபேக்டரில் நடந்த மாதிரிலாம் இல்லை.
ம் ம் ம்.
எல்லாமே பிளான்டாக உனக்கு எங்கள் வீட்டு பொண்ணு கேட்குதா? ஏன்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா பையன் வீட்டு சைடு, அதாவது பணம்லையா இருக்கட்டும், அந்தஸ்துலையா இருக்கட்டும், அதிகாரத்துலையா இருக்கட்டும், பொண்ணு வீட்டோட பையன் வீட்டு மேலே அப்பர் ஹேண்டில் இருக்காங்க.
மேலே தான்.
அப்போ எது இவங்களை தடுக்குது இந்த இடத்துல?
ம் ம் ம்.
கண்டிப்பாக. ஏன்னா இவங்க தாத்தா, அதாவது கவினோட தாத்தா வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஊரில் வந்து பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி 30 வருடமாக பஞ்சாயத்து தலைவராகவும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க.
ஓகே. ம் ம்
அது இல்லாமல் அவங்க அப்பா சரவணன் வந்து இந்த இடத்துல இது வந்து ஃபார்மராகவும் இருக்கார். அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணக்கூடிய ஒருவர். அவங்க அம்மா தமிழ்ச்செல்வி ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்காங்க, நடுநிலைப்பள்ளியோட ஸ்கூல் டீச்சராக இருக்காங்க.
ம்
தம்பி பிரவீனும் நல்லா படித்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒருவர் தான். இவரும் பார்த்தீங்கன்னா 10th 500க்கு 490 எடுத்திருக்காரு. அது இல்லாமல் யூனிவர்சிட்டி கோல்டு மெடலிஸ்ட், இப்போ 6 டிஜிட் சேலரி வாங்குறாரு.
ம் ம்
இதை தாண்டி வேற என்ன வேணும்? ஏன்னா இப்போ நீங்கள் நார்மலாகவே போயிட்டு ஒரு பையன் பார்க்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பார்ப்பாங்க ஃபேமிலியில்?
ம். நல்ல பையனா, நல்லா சம்பாதிக்கிற பையன், நம்ம பொண்ணை வந்து கண்கலமா வச்சு பார்த்துக்குவானா தான் பார்ப்பாங்க.
எக்ஸாக்ட்லி அதுதான் பார்ப்பாங்க. நாளைக்கு ஒரு லவ் மேரேஜே பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு என்ன பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும்?
ம்
இதுதான் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
ம் ம்
பட் இந்த ஜாதியை இது வந்து வன்கொடுமையாக இருக்கட்டும், இல்லை ஜாதிய படுகொலையில் மட்டும் ஒரு பார்க்கும்போது ஆகட்டும், அது ஏன் தெரியல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதாவது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஜாதிகள்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அதாவது மேல் ஜாதி கீழ் ஜாதி சோ கால்டு அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு ஊருக்கு ஒருத்தர் ஒருத்தவங்க டாமினேட்டிங்காக இருப்பாங்க, ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க.
எஸ்.
இப்போ நீங்கள் அந்த டுவர்ட்ஸ் ப்ராப்பர் சவுத்து போயிட்டீங்கன்னா, அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, அந்த மதுரை அங்கெல்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும்.
ஓகே.
இவங்க தான் இங்கே ஜாஸ்தி.
ம். ம்.
இப்போ வந்து கடலூர் விழுப்புரம் சைடு போனீங்கன்னா இவங்க தான் இங்கே ஜாஸ்தி, இந்த கம்யூனிட்டி தான் டாமினேட்டிங் அப்படின்னும் போது அங்கே என்ன ஆயிடுறாங்கன்னா அவங்க அப்பர் ஹேண்ட் ஆயிடுறாங்க, அவங்க மேல் ஜாதி அப்படின்ற ஒரு டினோட்டேஷன்ல அங்கே போயிடுறாங்க.
இந்த கம்யூனிட்டி தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே. இன்னொன்று நம்ம தான் அதிகமாக இருக்கோம், நம்ம ராஜ்யம் தான் இங்கே அப்படின்ற மாதிரி.
அதே தான் அது வந்து கவுண்ட்லியாக இருக்கட்டும், இல்லை வந்து அந்த ஒரு கர்வம் மிக்க ஒரு ஃபேக்டராக இருக்கட்டும்.
ம். ம்.
அப்போ எல்லா இடத்துலையும் அந்த அவங்க டினோட் பண்ணக்கூடிய அந்த கீழ் ஜாதி கீழ் ஜாதின்றதை ஒருத்தரை தான் அடிமட்டமாக்கி வச்சிருக்காங்க இந்த இடத்துல.
ம்.
அப்போ நம்ம ஸ்டில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம், எஜுகேஷன் தான் எல்லாத்தையுமே மாற்றும், எஜுகேஷன் தான் ஒரு இடத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எந்த பொண்ணை பெற்ற அப்பாவாக இருந்தாலும் நம்ம பொண்ணை நல்லா வச்சு பார்த்துப்பாங்களா, போகிற இடத்துல பொண்ணு கஷ்டப்படாமல் இருக்கணும், அதை தான் எதிர்பார்க்குறாங்க.
ம். இல்லை, அப்படி பார்த்து கொடுத்து கூட நீங்களே பார்த்துருப்பீங்க, திருப்பூரில் அந்த பொண்ணு ரிதன்யா, அந்த பொண்ணுக்குமே அப்படி தான் ஆச்சு.
ரிதன்யா என்ன ஆச்சு, என்ன ஆச்சு அந்த இடத்துல?
ஆமாம். ம்.
அந்த இடத்துல வந்து சரி இதே வந்து ஒரே கம்யூனிட்டின்னு பார்த்து கொடுத்தாங்க, அவ்வளோ பணத்தை கொடுத்தாங்க, எல்லாமே கொடுத்தாங்க இல்லையா அந்த இடத்துல.
பணம் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாமே இருந்துச்சுன்னு கொடுத்தாங்க.
பட் என்ன நடந்தது அந்த இடத்துல?
ம்.
ஸோ ஜாதி ஜாதின்னு நீங்கள் போகும்போது பார்த்து கொடுக்கும்போது அந்த மாதிரி நடக்குது. அதை தாண்டி இன்னைக்கு அதான் எல்லாம் பார்க்க மறந்துட்டாங்க ஒரு கட்டத்துக்கு மேலே.
ம்.
நல்ல பையனா நல்லா வச்சு பொண்ணை பார்த்துப்பானா. ஆக்சுவலி இப்போ இந்த பையனுக்கு என்ன குறைச்சல் நீங்கள் தெரியல. இப்போ கவினே எடுத்துக்கிட்டாலும்
இவனோட இந்த கவினோட பார்க்கும்போது சுர்ஜித் ஒன்றுமே இல்லையே மேடம்.
ஒன்றுமே கிடையாது, அவங்க ஃபேமிலியே இல்லைங்க.
ஆமாம்.
இப்போ கம்பேரிசன் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி கவின் ஃபேமிலி அந்த இவங்க டினோட் பண்ணுற அந்த ஐடென்டிட்டி மட்டும்தான் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள்.
ம்.
மற்றபடி என்ன குறைச்சல் அவங்க கிட்ட?
ம். ம்.
எதுவுமே குறைச்சல் இல்லையே. ஏன்னா நம்ம ஸோ டெய்லி என்ன பேசிகிட்டு இருக்கோம், தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ தமிழ் உணர்வால் ஒன்றுபட்ட தமிழர்கள் அப்படின்னு எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை ஜாதி பிரிவினையால் இருக்கக்கூடிய தமிழர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகணுமா?
ம். ஒன்றிணைய தமிழர்கள்லாம் எடுத்துகிட்டு போனாமா.
அப்படிதான் நம்ம அதை தானே ஆசைப்படுறோம் இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டு.
ம்.
ஏன்னா இப்போ கான்ஸ்டியூஷனல் லா, இந்திய அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுது, ஆர்டிகல் 14 படி பார்த்தீங்க அப்படின்னா all are equal and equality before law, irrespective of race, caste, gender, இது எல்லாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான விஷயமா இருக்குது.
ம். yes. ம்.
இது ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். இதுவும் ஒரு காவல் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு சட்டம் தெரியாதா?
ம்.
நம்ம ஒரு காமன் மேன்கே சட்டம் தெரியாதுன்னு எஸ்கேப் ஆகவே முடியாது எந்த இடத்துலையுமே. அப்போ போலீஸ் அதிகாரிகள் கண்டிப்பாக அவங்க அப்பா அம்மாக்கு இது தெரியாமல் இருக்குமா?
தெரியும்.
இங்கே கவின் அவங்க அம்மா தமிழ்ச்செல்வியே திரும்ப காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததை என்ன கொடுத்துருக்காங்க? அவங்க அப்பா அம்மாவும் இதில் முக்கிய குற்றவாளிகள்.
அவங்களையும் கைது பண்ணணும்.
ஏன்னா அவங்க தூண்டுதலின் பேரில் தான் சுர்ஜித் வந்து இதை பண்ணியிருக்க கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா கான்ஸ்பைரிங் ஆக்ட், ஒரு கான்ஸ்பைரசி, ஒரு விஷயத்தை தூண்டுறதும் அதுதானே.
ம். ம்.
இப்போ நம்ம கிரிமினல் கான்ஸ்பைரசி எடுத்துகிட்டு வரோம். கொலை செஞ்சவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டோ,
தூண்டுதலோட அதிகமாக குற்றம். ஆமாம்.
கொலைக்கு உடந்தையாக இருந்தவங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட் இல்லைங்க. என் பையன் கொலை பண்ண போகிறான், அவன் தாங்க கொலை பண்ணான் அப்படின்ற சொல்ல முடியாது. இன்டென்ஷன் மேட்டர்ஸ். நம்ம ஒரு லாலே சொல்லும் போது பார்த்தீங்கன்னா காமன் இன்டென்ஷன் எங்கே இருக்குது, அது முக்கியம் இல்லையா?
ம். ம்.
அது எல்லாமே இந்த கேஸில் இருக்கக்கூடியதை நம்மளால் தெளிவாகவே பார்க்க முடியுது நம்மளால்.
ம். ஓகே. சுபாஷினுடைய அப்பா வந்து சரவணன் கைது பண்ணப்பட்டிருக்காரு. அவங்களோட தந்தை வந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு. தாய் வந்து கைது பண்ண வாய்ப்பு இருக்குங்களா இதில்?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டது நான் சொன்ன மாதிரி இந்த 3 பேர் கீழே தான் வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா போட்டிருக்க செக்ஷன்ஸ் 3 பேர் மேலேயும்.
இவங்க 3 பேர் மேலேயும் எஃப்ஐஆர் இருக்குது. ஓகே.
ஏன்னா போட்டிருக்க செக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான செக்ஷன் தான் இங்கே சொல்லப்படுது.
எஸ். ஆமாம்.
அதாவது தாய், தந்தை மற்றும் சுர்ஜித்தின் பேரில் 3 பேர் மேலே தான் இங்கே வந்து போடப்பட்டிருக்கு.
ம் ம்
ஏன்னா சுர்ஜித்தே வந்து சொல்லும் போது அவ்வளோ போல்டாக அந்த இடத்துல ஒரு சின்ன நடுக்கம், சின்ன பயம் எதுவுமே இல்லைன்னா which means மைண்டை ப்ரிப்பேர் பண்ணியாச்சுன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பாக ஒரு பதட்டம் இருக்கும், நம்ம லைஃப் போயிடுச்சு அப்படின்னு ஒரு பதட்டம் பயம் இருக்கும்.
இங்கே எதுவுமே இல்லையே, முடிஞ்சிச்சு, கூண்டாசு போட்டுட்டாங்க இந்த இடத்துல.
ஓகே.
இதுக்கு மேலே என்ன வேணும்? ஏன்னா ஒரு சொல்கிற மாதிரி ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆத்திரத்தில் பண்ணிட்டா கூட அதுக்கப்புறம் ஒரு பயம் தெரியணும்.
ம். ஆமாம். ம் ம்
எங்கேயாச்சும் ஐயோ நம்ம ஏதோ பண்ணிட்டோமே, அது which means that realise பண்ணாலும் நாளைக்கு அவங்களால அதுலேருந்து வெளில வர முடியாது, லைஃப் போனது போனது தான்.
ம் ம்
அந்த மாதிரி இங்கே எதுவுமே தெரியல. அட் the same time Subhashini விஷயத்துலையும் பார்க்கும்போது அந்த சின்ன வருத்தம் கூட தெரியல.
தெரியல.
அதனால தான் எல்லாருக்கும் ஒரு விதமான கன்ஃபியூஷன்ஸ் வந்து இங்கே வருது. அது தாக்கத்தை ஏற்படுத்தலை, பெரிய குழப்பத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு.
ம். என்னோட தாய் தந்தைகள் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்கள விட்டுருங்க, இதை இதோட விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த பையன் இறந்துட்டான்றது பெரிதளவு வருத்தம் இல்லைன்னா அவங்க தந்தை தாய் அவங்க ஃபேமிலியை காப்பாற்றணும் மட்டும் தான் அவங்க இருக்காங்க. இவங்களை கூட்டு விசாரிச்சா இதில் வந்து இன்னும் நிறைய உண்மைகள்லாம் வெளியே வரும் நம்ப முடியுமா மேடம்?
இது வந்து மக்களுடைய ஒரு காமன் குரலாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட் கண்டிப்பாக சுபாஷினியும் இதில் கூப்பிட்டு விசாரிங்க, அவங்களும் இதில் முக்கிய சாட்சியாக இருப்பாங்க.
ம். இருக்கலாம். அவங்க இந்த கொலையை செய்யலைனா கூட நிறைய அவங்க உண்மைகள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ கவின் தரப்புலேருந்து ஃபோட்டோஸ் நிறைய ஷேர் ஆகிட்டு வருது.
ம். கண்டிப்பாக.
இவங்க ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸாக இருக்கட்டும், இன்னொன்று அவங்க அப்பாவும் ஆதங்கத்தில் சில வார்த்தைகளை விட்டார்.
ம் ம்
நம்மளே பார்த்துருப்போம் இல்லையா, இத்தனை வருஷமாக லவ் பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு வந்து என் பையன் கூட, அந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள் தந்தையா ஆதங்கமாக அவர் நிறைய வார்த்தைகள் அந்த இடத்துல விட்டார்.
ம் ம்
Which is a common ஒரு அப்பா அம்மாவோட ஒரு ஆதங்கம் அந்த இடத்துல இருக்கு இல்லையா?
ம் ம். ஏன்னா பையன் போயிட்டாங்க, அந்த வழியில் பேசுகிறாங்க.
ஏன்னா இங்கே என்ன இருக்குது ஆக்சுவலி இங்கே? ஏன்னா இப்போ கவின் தரப்புலேருந்து சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் ஓகேங்க, அந்த கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஓகே. பொண்ணு வீடுன்னு வரும்போது பொண்ணு வீட்டில் தான் ஓகே இல்லாமல் இருந்தாங்க அப்படின்றது, ப்ளஸ் அந்த ஃபோட்டோ அதை உறுதிப்படுத்துகிற விஷயமா இருக்குது.
ம் ம்
அதை தாண்டி கண்டிப்பாக ஒரு ஃபோன் டிஜிட்டல் எவிடன்ஸ் பெரிய எவிடன்ஸாக அதில் பார்க்கப்படும். ஏன்னா அவங்க லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் போது கண்டிப்பாக calls, CDR call detail recording எடுக்கப்படும், டெக்ஸ்ட் என்னென்னு ட்ரை பண்ணப்படும், இது எல்லாமே ஒரு பெரிய எவிடன்ஸாக அந்த இடத்துல பார்க்கப்படும்.
ம்.
இன்னொன்று, கவினுக்கும் சுர்ஜித்துக்கும் இது முதல் முறை நடந்த கான்வர்சேஷன்றது கிடையாது. அவங்க சுபாஷ்னே சொன்ன மாதிரி May 30 அதுக்கு முன்னாடி அடிக்கடி இவங்களுக்குள்ள இந்த மாதிரி கான்வர்சேஷன் நடந்திருக்கு.
பேசியிருக்காங்க.
ஹீட்டட் அப்பா வாக்குவாதங்கள் போயிருக்குன்ற மாதிரி எங்கள் அக்காவை நீ விட்டுடு, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும் போது நிறைய நடந்ததாகவும் சொல்லப்படுது.
ம் ம்
இதே சுபாஷினிக்கு வந்து இல்லைங்க ஜாதி தான் எங்கள் வீட்டில் பெரிய இதுவாக இருக்குன்னா முதல்ல ஏன் லவ் பண்ணணும்?
ம் ம். அப்படி லவ் பண்ணியிருந்தா கூட அந்த ஆனால் அவங்க அப்பா கிட்ட சொல்லும்போது நாங்கள் லவ் பண்ணலன்னு தான் சொல்லிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க வேற இடத்துல தாராளமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, இந்த பொண்ணு கூட ஒத்துருக்கலாம்.
கண்டிப்பாக
ஆனால் எதுக்காக அந்த பையனை கொலை பண்ணணும்னு ஒரு திட்டத்துக்கு வந்தாங்க?
அவ்வளோதான். அது என்னன்னா இப்போ எப்படி இப்போ 2-3 விஷயமா இதை பார்க்கலாம்.
ம்
ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி ஜாதியை எதிர்த்து யாராவது வந்தான்ற மாதிரி ஒரு காமன் எக்ஸாம்பிள்.
ம் ம்.
இன்னொன்று எங்கள் வீட்டு பொண்ணையே நீ பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
நீ லவ் பண்ணுறியா?
மூணாவது இதன் மூலியமாக அவங்களோட ஒரு ப்ரைடை காமிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. பட் ஆனால் இதில் எந்த விதமான ப்ரைடு எடுத்துக்கணும்னு நமக்கு தெரியல.
ம் ம்
ஏன்னா சொன்ன மாதிரி இன்னைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுது. இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சொசைட்டி அமைக்கப்பட்ட மேல் ஜாதி கீழ் ஜாதி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஜாதி கீழ் ஜாதி அப்படிங்கிற மாதிரி இவங்க இருக்கவங்க எல்லாரும் இவங்க எல்லாம் ஒரே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாங்க.
ம் ம். ஓகே.
இந்த இந்த டேர்ம் கொடுத்தவங்க எல்லாமே கீழ் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்றவங்க எல்லாமே ஒரே மாதிரி அதே மனிதாபிமானத்தோட தான் இங்கே வந்து பிஹேவ் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ஆதிக்கம் செலுத்துறவங்க.
பட் ஆனால் நீங்கள் மேல் ஜாதி அப்படின்னு போயிட்டீங்கன்னா அவங்க இந்த மாதிரி வரும்போது மட்டும் தான் அக்ரெசிவ் ஆகுறாங்க. நாளைக்கு அவங்களுக்கே ஒரு வேலையாகணும், எங்கேயாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனால் அந்த பேப்பரில் சைன் பண்ணுறது யாருன்னு பார்க்குறாங்களா?
ம் ம்.
கிடையாது. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு எங்கேருந்து வருது, எந்த ஜாதிக்காரங்க அறுவடை பண்ணுறாங்கன்னு பார்க்குறாங்களா?
விவசாயம் தான் பண்ணுறாங்க கீழ் மட்டத்தில் உள்ளவங்க.
கண்டிப்பாக அது கிடையாது. நாளைக்கு அவங்களுக்கு எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுங்க, இல்லை ரோட்டில் எங்கேயோ கீழே விழுந்துடுறாங்க, அங்கே ஹெல்ப் பண்ணுறவங்களோ இல்லை பிளட் கொடுக்குறவங்களோ ஐயோ எனக்கு வந்து என்னுடைய ஜாதியை சார்ந்தவருடைய ரத்தம் தான் எனக்கு வேணும்னு ஏற்றிக்கிறாங்களா?
ம். இல்லை.
கண்டிப்பாக கிடையாது. அப்போ இப்போ ஹியூமனிட்டி எங்கே போச்சு இந்த இடத்துல?
ம் ம் ம்.
இதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இது இந்த விஷயம் வரும்போது மட்டும் பார்ப்பீங்க அப்படின்னா இது எந்த விதமான கிளாசிஃபிகேஷனாக நம்ம எடுத்துக்க முடியும்?
உடல்நிலை சரியில்லைங்கும் போது அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து அவங்களோட உடல்லேருந்து கண்ணோ இல்லை இதயமோ அது மாதிரி பண்ணுறாங்கன்னா கூட அதையும் எந்த ஜாதின்னு பார்க்க போகிறது கிடையாது.
போகிற டாக்டர் யாருன்னு பார்க்குறாங்களா?
ம். இல்லை.
கண்டிப்பாக கிடையாது. போகிற இடம் அவங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா யார் என்னன்னு பார்க்குறாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ which means அவங்களோட சர்வைவலுக்கு, அவங்களோட உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதித்துக் கொள்வதற்காகவும் இங்கே ஜாதி பார்க்கப்படலை இல்லையா?
ம் ம்.
நம்ம விட்டு போனே அவனோ கூட்டு போகிறான்ப்பா, ஏதோ பண்ணுறான்ப்பா. இந்த இடத்துல அவங்க எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒரு மெச்சூர்டாக இந்த இடத்துல ஒரு படித்திருக்கக்கூடிய ஒருத்தரா, ஒரு பேரண்ட்ஸா, ஒரு பிரதராக யோசிச்சிருந்தோன்னா கண்டிப்பாக இந்த பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்களா இல்லையா?
ம் ம்.
இன்றைக்கி லைஃப் நல்லா இருந்திருக்கும்.
கொடுத்துருப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஊர்லேருந்து வந்து இவ்வளோ தூரம் எஜுகேஷனாக பேரண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து ஒரு விவசாயம் சார்ந்து ஊருக்குள்ளே இருந்தவங்க, அண்ணனும் தம்பியும் இவ்வளோ தூரம் வெளியில் வந்து ஒரு 6 digit salary வாங்குறாங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம் ம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஸ்கூல்ஸ்லேருந்து கண்டிப்பாக அந்த ஒடுக்குமுறை இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது.
கண்டிப்பாக
அதெல்லாம் தாண்டி தாண்டி வந்து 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 எனக்கு இவ்வளோ தூரம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறாங்கன்றதே ரொம்ப பெரிய விஷயம்.
பெரிய விஷயம் தான் உண்மையாக.
அப்போ அது எல்லாமே இங்கே மறைக்கப்பட்டுருச்சு இல்லையா? ஜாதி அப்படிங்கிற பேரை மட்டும் வச்சு அதை எந்த விதத்தில் அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது.
ம். ஓகே. அதிகமாக ஆணவ கொலை வந்து தென் மாவட்டம் தான் மேடம் நடக்குது.
ஆமாம்.
தூத்துக்குடி, மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி மாவட்டம் தான் நடக்குது. இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு அங்கே அதிகமாக காவல் நிலையங்கள், காவல்துறை அதிகமாக போடணுமா, இல்லை சட்டங்கள் அதிகமாக இருந்தாலே தடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
இதில் இன்னொன்றும் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா அம்மாவே காவல்துறை அதிகாரி அப்படிங்கிறதுனால பெரிதாக எதுவும் கண்டு கொள்ளப்படலை இங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு
ம். அதாவது அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கைது பண்ணுறாங்க. ஆமாம்.
தரப்பினர் இங்கே குற்றச்சாட்டும் வைக்கப்படுறாங்க. இது வந்து காமனாக வைக்கப்படுற குற்றச்சாட்டு தான். நம்ம நிறைய பார்த்துருப்போம் இல்லையா?
ம்
அதாவது நீங்கள் ஒரு கள்ளச்சாராய வியாபாரத்தை தட்டி கேட்கும் போதா இருக்கட்டும், போகும்போது என்ன ஆகுது, இல்லைங்க இரு தரப்பினரிடையே மோதல் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்துருக்கோம். பட் ஆனால் அங்கே என்ன இருக்கும், கள்ளச்சாராய வியாபாரத்தை தட்டி கேட்டவங்க வந்து தலித்தா இருப்பாங்க.
ம்.
அதனால அங்கே வந்து காவல்துறையினரே வந்துட்டு எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசஸ்ல இப்போ இந்த கோகுல்ராஜ் மர்டர் கேஸ்ல என்னாச்சு, அந்த காவல்துறை அதிகாரிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்களா இல்லையா, இன்ஸ்பெக்டருக்கே?
ஆமாம். ம் ம்.
ஏன்னா அவர் தெரிஞ்சு இங்கே வந்துட்டு ஏதாவது சாட்சியங்களை அழித்தலுக்கான விஷயமும் அவர் கூட இருந்திருக்காரு அப்படின்னும் போது யுவராஜ் வழக்குல என்னாச்சு அந்த இடத்துல?
ம் ம்.
அப்போ வந்து தப்பு செய்தாலும் காவல்துறை அதிகாரியாகவே இருந்தாலும் எந்த மேல் இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரியா இருந்தாலும் அவங்களுக்கு சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிற விஷயமா தான் இங்கே பார்க்கப்படுது.
ம் ம். கடமை செய்யும். ஆமாம்.
ஸோ சொல்ற மாதிரி இருக்க விஷயங்கள் வந்துட்டு இருக்கு.
ம்
அது இன்னும் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா மேபி நம்ம சொல்கிற மாதிரி இதற்கான தனி ஒரு விசாரணை ஒரு அதிகாரிகளோ இல்லை விசாரணை வந்து ஒரு நீதிமன்றமோ அந்த மாதிரி அமைக்கப்படும் போது இன்னும் நமக்கு ஸ்பீடியாக இருக்கும் அந்த இடத்துல.
ம் ம்.
ப்ளஸ் முன் இருக்குல்ல, ப்ரிவென்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா?
ம் ம்.
இப்போ இதே சுர்ஜித்தை இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் தட்டி கேட்டிருந்தா ஒரு பயம் வந்திருக்கும்ல, இல்லை பேரண்ட்ஸ் அந்த இடத்துல கண்டிச்சிருந்தா ஒரு பயம் வந்திருக்கும் இல்லையா?
ஆமாம். ம்
இன்னைக்கு பேரண்ட்ஸுக்குமே இன்னொன்று, நம்ம இந்த ஜாதி விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ரைட் வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஜஸ்ட் லைக் that உடனே வந்துடுற ஒரு விஷயமா இல்லை.
கண்டிப்பாக.
தாத்தா பாட்டி கிட்டேருந்து அப்பா அம்மா, அப்பா அம்மா கிட்டேருந்து குழந்தைங்க, குழந்தைங்க கிட்டேருந்து அவங்க குழந்தைங்க, which means அதை வந்து அவங்க அதாவது சின்ன வயசுலேருந்து இந்த சாப்பாடு கூட ஊட்டி வளர்க்குற மாதிரி நானே பார்த்துருக்கேன் நிறைய.
ம் ம் ஜாதியை ஊட்டி வளர்க்குறாங்க.
அதான் சில பேர் சொல்லியும் நான் கேட்டிருக்கேன்.
ஓகே.
என்னன்னா, இல்லைங்க ஜாதி தான் எங்களுக்கு முக்கியம், என்னன்னாலும் தெரியாது, என் பொண்ணையும் என் பையனையும் நான் வந்து சின்ன வயசுலேருந்து பேசி பழகிறதா இருக்கட்டும் கூட எங்கள் ஜாதிக்காரங்க கூட தான் பேசி நான் பழகவே சொல்லுவேன்னு சொன்னவங்களையும் நான் பார்த்துருக்கேன்.
ம் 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 ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆனால் இப்படிலாம் நடக்கும்போது தான் இன்னும் மாறவே இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது.
மாறவே இல்லை.
ஆமாம்.
ஏன்னா அங்கே நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் நிறைய திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், சட்டம் இருக்குது, நிறைய லாஸ் இருக்குது.
ம் ம்
லாஸில் வந்து இல்லைங்க லாஸே இல்லைங்கிறாங்க. அப்கிரேடட் லாஸே நமக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது.
இருக்குது.
பட் மாற்றம் எங்கே வரும்னா மனித மனங்களில் தான் மாற்றம் தேவை.
ஆனால் பயம் இல்லை.
சேஞ்ச் should start from வித்துன்னு சொல்லுவோம் இல்லையா?
ம் ம்
இப்போ இதுவே அவங்க யோசிச்சிருந்தாங்க, இது வந்து ஒன்று இன்டர்னலாக நடக்கணும், இல்லை எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அதை மாற்றணும். இங்கே இவங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்திருக்கக்கூடாது, அந்த ஆதிக்கம், ஜாதி ஆதிக்கம் ஃபீல் இருந்திருக்கக்கூடாது, இருந்திருக்கு.
ம் ம் ஓகே.
அப்போ இது யார் வெளில இருந்து இந்த மாதிரி ஒரு போஸ்ட்லாம் போடும்போது அப்பா அம்மா தட்டிக்கிட்டு இருக்கணும்.
ம்
இல்லை எல்லாருக்கும் காமன் லேமேனுக்கு போலீஸ் அஃபிஷியல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை இவங்களுக்கு இங்கே பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி எதுவுமே நடத்தாமல் விட்டது தான் அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா தைரியத்தை இங்கே கொடுத்துருச்சு.
ஓகே.
அதுதான் இன்னைக்கு ஒரு உயிர், இன்னைக்கு ஒரு உயிரில் ஒரு ஃபேமிலியே போயிருச்சுல்ல, ரெண்டு ஃபேமிலி போயிடுச்சு.
கண்டிப்பாக இவங்க ஃபேமிலியும் போயிடுச்சு. ஆமாம், இவங்க ஃபேமிலியும் அதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இவங்க அவ்வளோதான், லைஃப் லாங் முடிஞ்சிருச்சு. இப்போ இவங்க அந்த பையனை இழந்த துக்கத்தில் அப்பா அம்மா என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியாது, தம்பி என்ன ஆக போறாருன்னு தெரியாது.
முடிஞ்சுச்சு. கண்டிப்பாக.
ஸோ இதை வேற பாருங்க, இந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் 6 லட்ச ரூபா காம்பன்சேஷன் வேற எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
அவங்க எங்களுக்கு வந்து நிதி வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி. இது எத்தனை பேரண்ட்ஸ் வந்து பணம்க்கு தேவை கிடையாதுல்ல.
கண்டிப்பாக. ஆமாம். நிறைய வழக்கில் பணம் வாங்கியிருக்காங்க, அப்படியே காம்ப்ரமைஸாக போயிடுவாங்க.
இப்போ எல்லாருமே ஒரு இழப்பீடு
ஆமாம்.
போயிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஒரு இழப்பீடு கொடுத்துருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி. அப்போ அந்த மென்டாலிட்டியே ஃபஸ்ட்டு தப்பு தானே. முதல்ல எதுக்கு காம்பன்சேஷன்?
ம் ம்
இது என்ன, இவர் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களா, இல்லை ஏதோ ஒன்று இறந்துட்டாங்களா காம்பன்சேஷன் கொடுக்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு இந்த காம்பன்சேஷன்ற விஷயத்தை இங்கே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல.
ம் ம்
அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி தெளிவாக இருந்துட்டாங்க இல்லையா, நிதி வேண்டாம் நீதி தான் வேணும் அப்படின்னு.
ம் ம்
மேபி இந்த நீதி வந்துட்டு நாளைக்கு இது மாதிரி இன்னொரு கவின் வராமல் தடுக்கலாம், இன்னொரு சுர்ஜித் அதை செய்யாமல் தடுக்கலாம் இல்லையா?
ஓகே.
அதற்கான ஒரு ஒரு ஸ்டெப்பாக கூட இந்த விஷயம் அமையணும்.
ம் ம்
கண்டிப்பாக அமையலாம் இல்லை, அமைஞ்சு தான் ஆகணும். ஏன்னா செக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இங்கே போட்டிருக்காங்க. ஏன்னா மர்டர் செக்ஷன்ஸும் இங்கே போட்டுட்டாங்க.
ஓகே.
ஏன்னா மர்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல. ஏன்னா மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன், ஃபைனலாக எக்ஸிக்யூஷன் நம்ம சொல்லுவோம்.
ஓகே.
இது எல்லாமே இதில் இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா section 296 clause B of BNS, இது வந்து ஒரு பப்ளிக் ஒரு விஷயத்தில் வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறது, பேசுறது, அந்த மாதிரி விஷயத்துக்கான செக்ஷன்ஸ்.
ம் ம் ம்
அப்புறம் section 103 clause 1 of BNS மர்டருக்கான direct செக்ஷனே இங்கே போடப்பட்டிருக்கு.
ஓகே. ம்
அப்புறம் செக்ஷன் 49 ஆஃப் BNS ஒரு அஃபென்ஸை பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, திட்டம் போட்டு பண்ணுறது, அதுக்கானது.
திட்டம் போட்டு பண்ணணும். ஆமாம். ம்
அப்புறம் SC/ST ஆக்டில் பார்த்தீங்கன்னா section 3 clause 1 sub clause R and section 3 clause 1 sub clause S, அப்புறம் section 3 clause 2 sub clause V, இது எல்லாமே போட்டிருக்காங்க.
ம்
அதாவது ஒரு பப்ளிக் பிளேஸில் வச்சு இந்த கம்யூனிட்டி அப்படிங்கிறதுக்காகவே அவங்கள மானபங்கம் படுத்துறது, அசிங்கப்படுத்துறது அப்படின்றதுக்கான செக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க.
ஓகே.
இதுக்கு மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா லைஃப் Imprisonment to death.
ம். Okay.
இதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் ரொம்ப டைரக்ட் செக்ஷன்ஸாகவே எல்லாமே போடப்பட்டிருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கூண்டாஸும் போடப்பட்டிருக்கு.
ம். ஓகே.
அப்போ லைஃப் முடிஞ்சது இல்லையா அந்த இடத்துல?
கண்டிப்பாக.
இப்போ கூட வருத்தப்படுற மாதிரி தெரியல. இனிமேல் வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லை, பட் வருத்தப்படுற மாதிரியே தெரியலை.
ம். ம். ஓகே. இனிமேல் யாருக்காச்சும் இது மாதிரி நடக்காம வேணால் தடுக்கலாம்.
கண்டிப்பாக அதை தடுத்தே ஆகணும். ஏன்னா அந்த கட்டாயத்தில் தான் எல்லாருமே இருந்துகிட்ருக்கோம்.
நிறைய தகவலை எங்கிட்ட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி மேடம்.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.